தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன செஞ்சாரு? தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாரு? சரி, சேகவர தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாரு? Fidel Castro, Yasser Arafat, Ho Chi Minh, Mao, Mao Zedong, Karl Marx இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? அவர்களும் அந்த இனத்தின் விடியலுக்காக போராடிய உன்னத வீரர்கள். இவன் நம் இனத்திலேயே பிறந்து நம் இனத்திற்காக போராடி நாடு கட்டிய தலைவன். நாம் அண்ணன் சீமான் அடிக்கடி வரலாற்றை பேசுவாங்க. அண்ணன் சீமான் வரலாறை பேசும்போது நாமளே வரலாறை படிக்க ஆரம்பிச்சோம். அப்படி வரலாறை படிக்கிற பொழுது வெண்ணி போர் படிக்கிறோம். வெண்ணி போர்ல கரிகால் சோழன் சேர மன்னனையும் பாண்டிய மன்னனையும் இப்படி வீழ்த்தினான், யானை மேல வந்து அவன் வாளை ஏந்தி பாஞ்சான், வேலை ஏந்தி பாஞ்சான்னு படிக்கிறோம். வெண்ணி போர்ல கரிகால் சோழன் இப்படி சண்டை போட்டிருப்பானா? கற்பனை கூட இருக்கலாம், சண்டை நடந்திருக்கும், ஒரு கூடுதல் கற்பனையா இருக்கலாம். அவன் யானை மேல இருந்தான், குதிரை மேல இருந்தான், கற்பனையா கூட இருக்கலாம். புறநாட்டுடைய புறநானூற்றில் தமிழ்நாட்டுடைய வீரம் பதிக்கப்படுகிறது. போர்க்களத்துக்கு தன் மகனை வந்து ஒரு தாய் அனுப்பி வைக்கிறா. அவன் புறமுதுகிட்டு செத்துட்டான்னு அவன் துடிச்சு அழுறா. அப்புறம் திருப்பி பார்த்து மாறலதான் அந்த அம்பு பாஞ்சுக்கிறோன்னு பெருமிதத்தோடு திமிரோடு வருகிறாள் என்று படிக்கிறோம். அது கற்பனையா கூட இருக்கலாம், ஆனா நமக்கு தெரியல. காந்தலூர் சாலை போர்ல ராஜராஜ சோழன் திருவனந்தபுரம் வரைக்கும் போய் அடிச்சு விரட்டினான் சேர மன்னனை, வென்றான் காந்தலூர் சாலைய அப்படின்னு படிக்கிறோம். இங்கிருந்து போய் கடாரம் என்றான் அரசேந்திர சோழன் படிக்கிறோம். புலித்தேவன் பதினாலு முறை ராபர்ட் கிளைவ் வந்த போதும் பதினாலு முறையும் திருப்பி அடிச்சான் படிக்கிறோம். மருதுபாண்டியர்களை, தீரன் சின்னமலையை, அழகுமுத்துக்கோனை, வெண்ணி காலாடியை, சுந்தரலிங்கத்தை படிக்கிறோம். இவெல்லாம் சண்டை போட்டு போனா தெரியாது. யாரோ எழுதி வைத்ததை, பாட்டுடை தலைவனாக பாடியதை, இந்த நாட்டுப்புற பாடலை படித்து இப்படி எல்லாம் இருந்திருப்பாங்க. புலித்தேவன் சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு, மருதுபாண்டியுடைய மீச வச்சிருப்பாரு, படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா உலகத்திலேயே எதிரியை எடுத்து இருபத்தி நாலு ஆண்டுகள் களத்துல சண்டை போட்டு வீரம்னா என்னடா என்று தமிழனுக்கு காட்டிய ஒரே தலைவன் நம் தலைவன் மேதகு பிரபாகரன் மட்டும்தான். புறநானூற்று வீரத்தை களத்துல காட்டியதால் அவன் தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒரே தலைவன். தற்குறி கூட்டத்துக்கு அது எப்படி புரியும்? தற்குறி கூட்டத்துக்கு படம் போட்டு காட்டணும், பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும், நடிகைகளோட சேர்ந்து ஆடணும். அவனெல்லாம் தலைவன். நிஜ தலைவனை கொண்டாட மாட்டான், நிழல் தலைவனை கொண்டாடுவான். உண்மையிலேயே அண்ணன் சீமானவர்கள் மட்டும் இந்த களத்துல இல்லாமல் இருந்திருந்தா நாம எல்லாருமே இன்னைக்கு தற்குறியாவோ அணிலாவோ தான் இருந்திருப்போம். சத்தியமா சொல்றேன். யாரோ ஒரு நடிகர் பின்னாடி தெரிஞ்சிருப்பான், அஜித் பின்னாடியோ, விஜய் பின்னாடியோ, ரஜினிகாந்த் பின்னாடியோ, கமலஹாசன் பின்னாடியோ, இல்லை கருணாநிதி பின்னாடியோ, ஸ்டாலின் பின்னாடியோ. நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள நான் கூட கொண்டாடி இருந்திருப்பேன்.